AIT Club நடத்தும் இஸ்லாமிய கேள்வி பதில் நிகழ்ச்சி ஒவ்வொரு மாதமும் இறுதியில் மாலை 3 மணி அளவில் நமது AIT Club YouTube channel வாயிலாக தொடர்ந்து 20 நாட்கள் பகிரப்படும் தொடர் பயானிலிருந்து கேள்விகள் நமது வாட்ஸ்அப் குரூப்பில் கேட்கப்பட்டு பரிசுகள் அறிவிப்பு ஒவ்வொரு மாதமும் முதல் வாரம் வெள்ளிக்கிழமை ஜூம் காணொலி வாயிலாக நடைபெறும் மார்க்க சொற்பொழி மற்றும் பரிசளிப்பு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர் மூலம் அறிவிக்கப்படும். தொடர்ந்து இணைந்தீர்கள் நமது AIT Club YouTube channel மற்றும் வாட்ஸ்அப் குழுமத்தில்.
அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa online shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa online shopping.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط.
அடுத்ததாக நமது ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் AIT Club YouTube சேனலுடைய 4ஆம் ஆண்டு துவக்க விழா பெருநாள் சந்திப்புடைய மூன்றாம் நிகழ்வாக பரிசளிப்பு நிகழ்ச்சி. ஸோ இந்த பரிசளிப்பு நிகழ்ச்சி வந்து எந்த அடிப்படையில்னா, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால கடந்த
ஏப்ரல் 2
அன்று ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் Marzooqa online shopping சார்பாக நம்ம யூடியூப் சேனல்ல AIT Club YouTube சேனலுக்கு வந்து சுமார் 20 நாட்கள் தொடர் பயணம் அந்த நிகழ்ச்சியை மௌலவி யாசின் இம்தாதி மௌலானா அவர்கள் வந்து தொடர்ந்து வழங்கினார்கள். ஸோ அதுல இருந்து 20 நாட்கள் தொடரப்பட்ட அந்த தொடர் பயனிலிருந்து ஏப்ரல் 2ஆம் தேதி அன்று நம்ம வந்து கேள்விகள் கேட்கப்பட்டோம் வாட்ஸ்அப் குரூப்ல. ஸோ அதுல கிட்டத்தட்ட ஒரு 16 சகோதர சகோதரிகள் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதுல வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுடைய பெயர்களை வந்து மௌலவி யாசின் இம்தாதி மௌலானா அவர்கள் அறிவிக்கிருக்காங்க. மௌலானா யாசின் இம்தாதி மௌலானா பற்றி சொல்லணும்னா, அல்லாஹ் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு இந்த உலகத்துல கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் சொல்லலாம். என்னுடைய ரொம்ப ரொம்ப மரியாதைக்குரிய பாசத்திற்குரிய என்னுடைய ஆசிரியர், என்னுடைய நண்பரும் மௌலானா யாசின் இம்தாதி அவர்கள். ஸோ இந்த ஆக்கூர் இஸ்லாம் தமிழ் சங்கத்துடைய இந்த சமீப காலமாக நடக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளையும் நம்ம யூடியூப் சேனல் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளும் மௌலானா அவர்கள் தான் தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க.
குறிப்பாக சொல்லணும்னா AIT Club வழங்கும் நீங்கள் கேட்டவை, AIT Club YouTube channel வழங்கும் நாட்டு நடப்பு, அட்டென்ஷன் you, பெருநாள் உரை, ஜும்மா உரை என்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் மௌலானா அவர்கள் வந்து நமக்கு வழங்கிட்டு இருக்காங்க நம்ம யூடியூப் சேனலுக்கு. மேலும் மௌலானா அவர்கிட்ட வந்து நம்ம தனிப்பட்ட முறையில என்ன ஒரு சந்தேகம் கேட்டாலும் சரி, உடனுக்குடன் எனக்கு நிறைய மார்க்க விளக்கங்கள் தந்திருக்காங்க. நம்ம குரூப்ல உள்ளவங்களுக்கும் எந்த ஒரு சந்தேகம் கேட்டாலும் மௌலானா அவர்கள் வந்து நிறைய விளக்கங்களும் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய எனக்கு ஒரு கண்ணியத்திற்குரிய நண்பர் மௌலவி யாசின் இம்தாதி மௌலானா அவர்கள் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களின் பெயர்களை உங்களுக்கு முதலில் தற்போது அறிவிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஹாமிதல் லில்லாஹி அவ்வலன் வசானியா ரலீத்து பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாம் தீனா வபி முஹம்மத் நபியன் வரசூலா. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, ஆக்கூரை சேர்ந்த சகோதரர் ரிஃபாய் அவர்கள் ஏஐடி யூடியூப் பெருநாள் சந்திப்பு நிகழ்ச்சி, பரிசளிப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த ஜூம் நிகழ்ச்சியில நாமெல்லாம் பங்கெடுத்திருக்கிறோம். கடந்த ரமதான் மாதத்தை முன்னிட்டு மார்க்க ரீதியான கேள்வி பதில்கள் கேட்கப்பட்டு அதற்கான பதில்களை சொல்லிய சகோதர சகோதரிகளுக்கு பரிசை அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை சகோதரர் ஆக்கூர் ரிஃபாய் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இந்த ஜூம் நிகழ்ச்சியில நாமும் என்ன செஞ்சிருக்கிறோம்னா பங்கெடுத்திருக்கோம். இதுல அந்த பரிசு பெற்ற நபர்களுடைய பெயரை அறிவிப்பதற்கு முன்னாடி சின்னதா ஒரு அறிவுரை. ஏன்னா ஒரு விரிவான அறிவுரையை சகோதரர் கோவையை சார்ந்த சகோதரர் மு. ஜெயினுல் ஆபுதீன் அவர்கள் தெளிவாகவே நம்மளுக்கு எடுத்து சொல்லிட்டாங்க. அதனால வந்து இந்த அறிவுரையை வந்து ரொம்ப சுருக்கி அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம், அந்த பரிசு பெற்ற நபர்களுடைய பெயரை அறிவிக்கலாம். இப்ப நம்மெல்லாம் வந்து இஸ்லாத்துல இருக்கிறோம். நாம இஸ்லாத்தில் இருப்பதற்கு யாரும் நிர்பந்திக்கவல்ல இல்லை. நீங்க முஸ்லீமா இருக்கிறீங்கல்ல, முஸ்லீமா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி யாராவது நிர்பந்தம் பண்ணாங்களா? அப்படி பண்ணலை. நம்ம எல்லாருமே இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை விரும்பி தான் என்ன செஞ்சிருக்கிறோம், வாழ்க்கை நெறியாக நம்ம ஏற்றோம். எதுக்காக வேண்டி இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நம்ம வாழ்க்கை நெறியாக ஏற்றிருக்கிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதுக்காக வேண்டி நம்மளுடைய வழிகாட்டியாக ஏற்றிருக்கிறோம்?
இஸ்லாத்தை பின்பற்றுகிற காரணத்தினால் இந்த உலகத்துல ஏதாவது பரிசுகள் கிடைக்குமா, பாராட்டுகள் கிடைக்குமா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் நம்ம இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை உயிரை விட மேலாக நம்ம என்ன செய்யறோம், கருதுறோம். பலவிதமான கட்டுப்பாடுகளை கூட அதனாலதான் நம்ம பின்பற்றி வாழுகிறோம். ஏனைய மதத்தவர்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா தான் தோன்றிகளாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் நம்ம உலகத்துல பார்க்கிறோம். அந்த மாதிரி நம்மளும் வாழலாம். நம்ம இஷ்டத்துக்கு வியாபாரம் செய்யலாம், நம்ம இஷ்டத்துக்கு கொடுக்கல் வாங்கல்ல ஈடுபடலாம். எல்லாத்துக்கும் நம்மளுக்கும் சுதந்திரம் இருக்கத்தானே செய்யுது. தண்ணி அடிக்கலாம், ஒழுக்கக்கேடான காரியங்கள்ல ஈடுபடலாம். அப்ப அப்படியெல்லாம் நம்ம ஈடுபட்டோம்னு வைங்களேன், யாரும் வந்து தடுக்க போறது இல்லை. ஆனாலும் கூட யாரோ தடுப்பதை போல நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்து கட்டுப்பாடுகளோட நம்ம வாழ்றோம்னு சொன்னா அதுக்கெல்லாம் அடிப்படையான காரணம் என்னன்னா ஒரே ஒரு காரணம் தான். என்ன காரணம்? மறுமை நாளில் நாம் வெற்றி பெற வேண்டும். இதுதான் அடிப்படையான காரணம். இப்போ மறுமை நாளில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மட்டும் போதுமா? ஆசைப்படவும் செய்யணும். அந்த ஆசையை வந்து நம்ம நடைமுறைப்படுத்தணும் இல்லை, பரீட்சையில பாஸ் ஆகணும். அப்ப நம்ம அதுக்காக வேண்டி என்ன பண்றது? பரீட்சை ஹாலில் சும்மா போய் உட்காந்தா பாஸ் ஆயிருமா? நான் வந்து பரீட்சை ஹாலுக்குள்ளேயே நான் வந்துட்டேன், அதனால நான் பாஸ் ஆயிருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு குருட்டு நம்பிக்கை நம்ம வைக்க முடியுமா? பரீட்சை ஹாலுக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நாம முதல்ல படிக்கணும் இல்லை, அதை மனப்பாடம் பண்ணணும் இல்லை, ட்ரைனிங் எடுக்கணும் இல்லை. அப்படியெல்லாம் எடுத்துட்டு நம்ம அந்த பரீட்சை ஹாலுக்குள்ள போனோம்னு வைங்களேன், கேட்கப்படக்கூடிய அந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யலாம், தெளிவான முறையில பதில் சொல்லலாம். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, யார் பரீட்சையை வைத்திருக்கிறார்களோ அவர்கள் வந்து அதற்கான பரிசுகளை நம்மளுக்கு வழங்குவாங்க. உலகத்திலேயே நாம முயற்சி பண்ணாதானே எதுலையுமே வெற்றி அடைய முடியுது. வியாபாரம் பண்றோம், வியாபாரத்துல முன்னேறுவதாக இருந்தால் நம்ம சும்மாவே உட்கார்ந்திருந்தா முன்னேற முடியுமா? அப்படி முன்னேற முடியாது இல்ல. அதே மாதிரிதான் மறுமையின் நாள்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மவர்களுக்கு வெற்றி தரணும் அப்படிங்கிறதுல வந்து உறுதியான நம்பிக்கையுடையவர்களாக நாம் இருந்தால் அதற்கான முயற்சிகளை பண்ணணும். இன்னும் சொல்ல போனா இந்த உலகமே வந்து முயற்சி பண்ணுவதற்காக வேண்டிதான் அல்லாஹ்வால் படைக்கப்பட்டது. ரசூலுல்லாவே சொன்னாங்களா, துன்யா மஸ்ராத்துல் ஆஹிரா. இந்த உலகம் என்பது மறுமை நாளினுடைய விவசாய ஸ்தலம். இது நபிகள் நாயகம் அவர்கள் சொல்றாங்க. விவசாய ஸ்தலம்னா இப்ப நாம இங்க என்ன விதை போடுறோமோ அதான் மறுமையில கிடைக்கும். இங்க விதையே போடலை, மறுமையில போனா அந்த விளைச்சல் கிடைக்குமா நம்மளுக்கு? கிடைக்காது இல்ல. ஒமன் அராதல் ஆஹிரா, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், வசாலஹா சையஹா வஹுவ முஃமினுன் உலாயிக்க கான சையஹும் மஸ்கூரா. யார் மறுமை வாழ்க்கையை விரும்புகிறார்களோ, அதற்கு ஏற்ற நிலையில் முயற்சியை மேற்கொள்கிறார்களோ. ரெண்டு விஷயத்த சொல்றான். ஒண்ணு, மறுமையை விரும்பணும். விரும்பினா மட்டும் போதாது, சஆலஹா சையஹாங்கிறான். சஆனா என்னது? சை சை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா? இந்த ஹஜ்ஜுக்கு போறவங்கள சை பண்றாங்கன்னு சொல்றாங்கல்ல. சைனா முயற்சி, கடுமையான முயற்சியை மேற்கொள்கிறார்களோ அவர்களுடைய முயற்சிக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு என்ன செய்வான்? மறுமை நாள்ல கூலி தருவான், பரிசு தருவான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லியிருக்கிற காரணத்தினால நாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நம்புவதோடு, சகோதரன் ஜெயினுல் ஆபிதீன் அவர்கள் பேசினாங்க பார்த்தீங்களா, மார்க்க ரீதியான கருத்துக்கள். அந்த மார்க்கத்தை வந்து இயன்ற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்னா நம்ம நடைமுறைப்படுத்தணும். சில விஷயங்கள்ல பலகீனம்லாம் ஏற்படும், ஆனால் நம்மளுக்கு முடியும் இல்லை, இந்த காரியம் நம்மளுக்கு செய்ய முடியும் என்று இருக்கக்கூடிய பட்சத்துல அந்த காரியத்தை நம்ம செய்யாம இருந்தோம்னு வைங்களேன், மறுமை நாள்ல வெற்றி கிடைக்குமா? வெற்றி கிடைக்காது. அதனால் நம்ம முயற்சி பண்றோம். எப்ப நம்ம பண்ணியிருப்போம்னா அந்த ரமதான் மாசத்துல முயற்சி பண்ணுவோம். ரமதான் மாசத்துல ஆண்களும் சரி பெண்களும் சரி எல்லாமே அதிகமான முயற்சிகளை நம்ம பண்ணி தான் இருக்கிறோம். அப்ப அது மட்டும் பண்ணா போதுமா? நம்ம வீட்டுக்காக வேண்டி நம்ம உழைக்கிறோம். வாரத்துல வந்து 2 நாள் மட்டும் உழைக்கிறோம், மீதி 5 நாள் நம்ம உழைக்கலன்னு வைங்களேன், அது திருப்தியா இருக்குமா? அப்ப டெய்லி நம்ம உழைக்கத்தானே வேணும். அதே மாதிரிதான் இபாதத்துகளை பொறுத்த வரைக்கும் ரமதான்ல வந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதிகப்படியான கூலி தருகிறான். அதுக்காக வேண்டி வருஷ வருஷம் ரமதான்ல மட்டும் அதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொடும்போக்காக நாம் இருந்தோம் என்று சொன்னால் மறுமையின் நாள்ல போய் நம்ம என்ன செய்வோம்? கல்வியை முஸ்லிம் சமுதாயத்தவர்கள் அதிகமாக உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் நமது ஆக்கூரை சேர்ந்த சகோதரர் ரிஃபாய் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இது மாதிரியான நிகழ்ச்சியெல்லாம் நடத்துறதுக்கு அவர் பல விதங்கள்ல முயற்சியெல்லாம் பண்ணியிருக்கிறார். அதற்காக பல சிரமங்களை எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா அவர் அனுபவித்திருக்கிறார். நம்மளுக்கு இப்ப வீடியோல பார்க்கும்போது நமக்கு சிரமம்லாம் தெளிவா போகுது, அப்படியெல்லாம் இல்லை. இந்த நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு அவர் பல விதமான சிரமங்களை என்ன செஞ்சிருப்பாரு, அனுபவித்திருப்பார். அதுக்குன்னு நேரத்தை ஒதுக்கி இருப்பார், அதுக்குன்னு பல நபர்களை சந்திச்ச ஆலோசனைகளை கேட்டிருப்பாரு. அப்ப அந்த அடிப்படையில தான் என்ன செய்யறாங்க, கடந்த ரமதான் மாதத்துல வந்து இது சம்பந்தமான அந்த கல்வியை ஊக்கப்படுத்துவதற்காக வேண்டி கேள்வி பதில் மாதிரி அதை வந்து ஒரு நிகழ்ச்சி ஏற்படுத்தி அவர்களுக்கு ஊக்கப்படுத்துறதுக்காக வேண்டி என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த பரிசு தொகையும் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இப்ப யாரெல்லாம் வந்து அந்த பரிசில வெற்றி பெற்றவர்கள் அப்படிங்கிறத நம்ம படிச்சுட்டு இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கோம். முதல் பரிசு பெறுபவர் ஆக்கூரை சேர்ந்த எம் மின்ஹாஜ் அவர்கள். இது முதல் பரிசுக்குரிய நபராக தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. இரண்டாம் பரிசு பெறக்கூடிய 2 நபர்கள் ஆக்கூரை சேர்ந்த எம் ரைஹானா ரஃபீக் அவர்கள், ஆக்கூரை சேர்ந்த எம் நூர் ஜஹான் அவர்கள். இவங்க வந்து இரண்டாம் பரிசை பெறக்கூடிய நபர்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க.
மூன்றாம் பரிசு அறிவிக்கணுமா?
ஆ சார்.
மூன்றாம் பரிசை பெறக்கூடியவராக ஆக்கூரை சேர்ந்த எம் சாஜிதா பர்வீன் அவர்கள் மூன்றாம் பரிசாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஊக்கம் தரக்கூடிய பரிசுன்னு சொல்லுவாங்களா, ஆறுதல் பரிசுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாருமே முயற்சி பண்ணியிருப்பாங்க. எல்லாருமே முயற்சி பண்ணாலும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி புரியாது இல்லை. அப்ப அந்த தராதரத்துல கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அந்த மாதிரியான வித்தியாசத்துல கொஞ்சம் கீழ்நிலையில வந்திருப்பாங்க பாத்தீங்களா, அவர்களுக்கு ஊக்கம் தருவதை போல அதையும் வந்து தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. ஆக்கூரை சேர்ந்த ஹெச் தஸ்லீமா பர்வீன் அவர்கள், தஞ்சாவூரை சேர்ந்த என் நுஸ்ரத் ருகையா அவர்கள், இவங்க அந்த ஆறுதல் பரிசுன்னு சொல்லக்கூடிய ஊக்க பரிசை பெறக்கூடியவர்கள்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அதுக்கப்புறம் சிறப்பு பரிசுன்னு போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஆக்கூரை சேர்ந்த ரிஃபாய் அவர்கள் ஒரு கருத்தை சொல்றதா சொல்லியிருந்தாங்க, அதை சொல்லி முடிக்கணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம மாசம் மாசம் கேள்வி நிகழ்ச்சி நடத்தும் போது எல்லா மாதமும் நம்ம 5 பிரைஸ் தான் கொடுத்துருக்கோம். அதாவது முதல் 3 பிரைஸ், அப்புறம் 2 ஆறுதல் பிரைஸ் அடிப்படையில் மொத்தமா 5 தான் பிரைஸ் தான் நம்ம மாசம் மாசம் கொடுப்போம். இந்த முறை வந்து நம்ம கூடுதலாக இன்னும் ஒரு 5 பிரைஸுகளை கொடுப்பதற்கு என்ன காரணம்னா, கடந்த ரமலான் மாசத்துல நம்ம வந்து 21 நாட்கள் வந்து நம்ம தொடர் பயண நிகழ்ச்சி நடத்தினோம். அந்த 21 நாட்கள் நம்ம தொடர் பயண நிகழ்ச்சி நடத்தி நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த பேரை வந்து இந்த கேள்வி நிகழ்ச்சிக்காக சில நபர்கள் வந்து முன்பதிவு செஞ்சாங்க. ஸோ அந்த முன்பதிவு செய்த அந்த சகோதர சகோதரிகளுக்கு மட்டும் என்ன பண்ணோம்னா, டெய்லிக்கும் நம்ம அவங்களுக்கு வந்து அந்த பயான்ல இருந்து ஒரு 5 முதல் 10 வரைக்கும் கேள்விகள் வந்து அனுப்பிட்டு இருந்தோம். ஸோ அதை அனுப்பிட்டு இருந்த அந்த 21 நாட்களுக்கும் தொடர்ந்து என் மகன் என்னுடைய தனி ஐடிக்கு அவங்களுடைய பதில்களை அறிவிச்சிட்டு இருந்தாங்க. டெய்லிக்கும் அவங்க நம்ம அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணாங்க. இருந்தாலும் அவங்க வந்து அந்த கேள்வி நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாலும் அவங்க வந்து அந்த ஃபுல் மார்க் எடுத்தாங்க. இருந்தாலும் அவங்க அந்த அந்த முதல் 5 இடத்துல அவங்க வந்து இடம் பெறல. இருந்தாலும் அவங்க 21 நாள் நமக்கு வந்து சரியான முறையில பதிலா அறிவிச்சாங்க. இதுக்கு முன்னாடி மௌலானா அவர்கள் வந்து பிரைஸ் அறிவிச்சாங்க ஒரு 6 நபர்கள். அவங்களும் கரெக்டான முறையில 21 நாட்கள்ல நமக்கு பதில் அறிவிச்சிருந்தாலும் அவங்க முதல் 5 இடத்தை பிரித்ததுனால அவங்க பிரைஸ் வாங்கிட்டாங்க. இருந்தாலும் இவங்களும் வந்து 21 நாள் நமக்கு பதில் அனுப்பினால இவங்களும் ஊக்குவிக்கும் விதமாக இந்த ரமலானை முன்னிட்டு ஒரு சிறப்பு பரிசாக ஒரு 5 நபர்களுக்கு நம்ம வழங்க இருக்கிறோம். அதில் குறிப்பாக சொல்லணும்னா, இந்த ஃபர்ஸ்ட் அறியக்கூடிய ஒரு சகோதரர் இருக்காரு. அவர் நேம் என்னன்னு மௌலானா சொல்லுவாங்க. அவருக்கு வந்து நம்ம சிறப்பு பரிசு கொடுக்க முக்கிய காரணம் என்னன்னா, பெண்கள் பிரிவுல அல்லாஹ் மாதிரி வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு 80 நபர்கள் இருந்தாலும் ஆண்கள் பிரிவுல கிட்டத்தட்ட 350 சகோதரர்கள் இருக்காங்க நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல. ஆனா அந்த 350 சகோதரர்ல கலந்து கொண்ட ஒரே ஆண் சிங்கம்னா அந்த சகோதரர் மட்டும்தான்.
350 பேர்ல அவர் மட்டும் தான் 21 நாளைக்கு நம்ம கேட்கக்கூடிய கேள்விக்கும் பதில் அறிவிச்சது இல்லாம கேள்வி நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு அதுலயும் முழு மதிப்பெண் பெற்றார். என்னன்னா கொஞ்சம் நேரம் டிஃப்ரெண்ட். ஸோ இப்போ ஆண்கள் பிரிவுக்குன்னு தனியான கேள்வி பதில் நடத்தியிருந்தாலும் அவர் தான் முதல் பரிசு வாங்கிப்பார். ஸோ அந்த அடிப்படையில் அவர் 21 நாள் நமக்கு பதில் அறிவிச்சது இல்லாம பல விஷயங்கள் நம்மள்ட்ட பகிர்ந்து கொண்டார். மௌலானா அவருடைய உரைகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமா இருந்துச்சு. ஏன்னா மார்க்கத்துல வந்து கூட்டவும் கூடாது குறைக்கவும் கூடாது சொல்லி பல விஷயங்களை தெரிஞ்சுட்டு சொல்லிட்டு அவருடைய சொந்த அனுபவத்தெல்லாம் நம்மகிட்ட ரொம்ப பகிர்ந்து கொண்டாரு. 24 நாள் அவர் பதிலும் அறிவிச்சாரு. அதே மாதிரி அந்த மேல அந்த 4 சகோதரிகளும் டெய்லிக்கும் நம்ம ஆன்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. கரெக்டா நம்ம டெய்லிக்கும் நம்ம ஒரு நாள் லேட்டா ஆனாலும் பிரதர் இன்னைக்கு என்ன நீங்க ஆன்சர் நீங்க கொஸ்டின் சென்ட் பண்ணலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு டெடிகேஷனா அந்த 21 நாட்கள் நமக்கு பதில் அளிச்சாங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம பரிசளிக்கும் விதமாக ஒரு 5 நபர்களை தேர்வு செஞ்சிருக்கோம் சிறப்பு பரிசுகள். ஸோ இல்ல 16 பேர் நீங்க கலந்துக்கிட்டீங்க. ஸோ எல்லாருமே நீங்க வெற்றியாளர்கள் தான். எல்லாருக்கும் பிரைஸ் கொடுப்பதற்கு நம்மளால முடியல. ஸோ ஏன்னா நிகழ்ச்சின்னா ஒரு ஃபார்மேட் இருக்குது. ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சினா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு ஊக்க பரிசு அப்படிதான் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் நம்ம அந்த ஒரு இருக்கிறதுனால நம்ம எல்லாருக்குமே பிரைஸ் கொடுக்க முடியல. இருந்தாலும் நம்மளால முடிந்த ஒரு 11 நபர்கள் தேர்வு செஞ்சு பிரைஸ் கொடுக்குறோம். ஸோ அதுல மௌலானா அவர்கள் முன்பு ஒரு 6 பேர் அறிவிச்சுட்டாங்க. மீதி 5 பேரை மௌலானா அவர்கள் அறிவிப்பாங்க. ஓகே.
சிறப்பு பரிசுகள் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு 5 நபர்களை தேர்வு பண்ணியிருக்காங்க. அதுல முதலாவதாக கோல்னா பள்ளம் அப்பகுதியைச் சேர்ந்த ஜே அன்சாரி அவர்கள். இவங்க சிறப்பு பரிசு பெறக்கூடிய நபர்கள்ல முதலாவது நபராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி ஆக்கூரை சேர்ந்த AM Irfana Raisa அவர்கள் சிறப்பு பரிசை பெறுகிறார்கள். அதுக்கப்புறம் ஐநாவரம் ஜே ஜக்கியா பேகம் சிறப்பு பரிசை பெறக்கூடிய நபர்களுடைய ஒருவர். ஐயம்பேட்டையை சேர்ந்த எம் சிஃபானா அவர்கள், இவங்க நாலாவது நபர். இலங்கையை சேர்ந்த எஃப் ரிஸ்மியா அவர்கள், இவர்கள் எல்லாம் அந்த சிறப்பு பரிசு அப்படிங்கிற அடிப்படையில தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க. பரிசுங்கிறது நம்ம உலக சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு உள்ளதுதான். இதுல பரிசே வாங்காம இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு மிகப்பெரிய பரிசு இருக்குது. இவங்க பரிசு கொடுத்தாலும் சரி, பரிசு கொடுக்காம இருந்தாலும் சரி, எல்லாம் மார்க்க விஷயம் தானே. மார்க்க விஷயத்துல வந்து நம்ம முயற்சி பண்ணாவே அல்லாஹ் அதுக்கு பரிசு கொடுக்குறான். ஒரு விஷயத்துக்கு நம்ம முயற்சி பண்றோம்னு வைங்களேன், அந்த முயற்சியில வந்து நம்மளுக்கு தோல்வி வந்துருச்சுன்னு வைங்களேன், அப்படி தோல்வி அடைஞ்சது கூட அல்லாஹ் என்ன செய்யறான்னா மறுமை நாள்ல பரிசு கொடுப்பதாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த மாதிரியான ஒரு அழகிய நிகழ்ச்சியில அவர்களுடைய பெயரை அறிவிப்பதற்கு நமக்காக வேண்டி அவர் வேண்டுகோள் விடுத்தார். அந்த வேண்டுகோளை ஏற்று இந்த ஜூம் நிகழ்ச்சியிலே நாமும் பங்கு கொண்டோம். இந்த நிகழ்ச்சி நிறைவு பெற இருக்கிற காரணத்தினால் இத்தோடு நமது பங்களிப்பையும் நிறைவு செய்கிறேன். பாஹிருதாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஹைர் மௌலானா. மௌலானா அவர்கள்ட்ட வந்து நம்ம பரிசு அறிக்கை இன்னைக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுங்க மௌலானா சொல்லி நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தோம். ஏன்னா மௌலானா வந்து இப்போ சொந்தமா தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த குறிப்பா அந்த ஞாயிற்றுக்கிழமை அவங்க கொஞ்சம் பிஸியா இருப்பாங்க. இருந்தாலும் நான் மௌலானாட்ட ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி 2 மீட்டிங் நடத்தியே மௌலானா அவர்களால் கலந்து கொள்ள முடியல. ஏன்னா நம்ம ஆக்கூர் இஸ்லாம் தமிழ் சங்கத்துடைய தலைமை ஆலோசகர் தான் மௌலானா. ஸோ அந்த அடிப்படையில் என்னுடைய பாசத்துக்குரிய நண்பர். ஸோ மௌலானாவுடைய பங்களிப்பு நம்ம யூடியூப் நம்மளுடைய ஜூம் மீட்டிங்ல கண்டிப்பா இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஸோ அந்த அடிப்படையில் மௌலானா அவர்கள் வந்து இந்த கேள்வி நிகழ்ச்சியில கலந்து கொண்டு இல்லாம சிறப்பான முறையில அவர் ஆலோசனையும் வழங்கியிருக்காங்க. மௌலானா அவர்களுக்கு இந்த நேரத்தை மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கும் வந்துட்டோம். ஸோ அதற்கு முன்பாக சில விஷயங்களை நம்ம பகிர்ந்து கொள்றோம். அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால இந்த ஜூம் மீட்டிங் நிகழ்ச்சி வந்து சிறப்பான முறையில நடத்திட்டு இந்த தருவாயில ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புறேன். அதாவது இதுல வந்து அல்லாஹ்வின் மாபெரும் கிருபை இது எப்படின்னா தாய்மார்கள் தான் அதிகமா கலந்துருக்காங்க. ஸோ அதை நம்ம குறிப்பிட்டு சொல்லணும். ஸோ அந்த தாய்மார் கலந்துக்கிறதுக்கு வந்து அல்லாஹ்வின் மாபெரும் முக்கிய காரணமா அதை சொல்லணும்னா என்னுடைய மனைவியுடன் இணைந்து செயல்பட்ட 2 சகோதரிகள், என்னுடைய உடன்பிறவா தங்கைகள் சொல்லலாம். ஸோ அவங்களுடைய பங்களிப்பு ரொம்ப ரொம்ப இதுல அதிகமா இருக்கு. நம்ம என்னதான் நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சாலும், நம்ம என்னதான் பயணம் இது பண்ணாலும் அந்த மக்களை கலந்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்ல. ஸோ அந்த அடிப்படையில எல்லா சகோதரிகளுக்கும் அவங்க வந்து குரூப்ல ஜாயின் பண்ணது இல்லாம அவங்களுக்கு வந்து தனிப்பா அவங்களுக்கு இன்விடேஷன்லாம் கொடுத்து அவங்களை நிகழ்ச்சியை கலந்து கொள்ள வைக்கிறதுக்கு முக்கிய பங்காற்ற என் மனைவியோட சேர்ந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. என் மனைவி கூட சொல்லியிருக்காங்க, அந்த 2 சகோதரிகள் வந்து ரொம்ப டெடிகேஷனா ரொம்ப நமக்காக நம்ம லேடிஸ் செக்ஷன் ஏடிகளுக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப மக்கள் எல்லாம் நிறைய பேர் இணைச்சி நிறைய பேர் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க வச்சு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த 2 சகோதரிகள் வேற யாரும் இல்லை, சகோதரி தஸ்லீமா நஸ்ரீன் அவர்கள், அவங்க நம்ம ஏடி கிளப்போடைய இணை ஒருங்கிணைப்பாளர்.
தஸ்லீமா ஃபர்வீன்.
அடுத்ததாக சகோதரி மின்காஜி பர்வீன். ஸோ இந்த 2 சகோதரிகள் தான் இந்த லேடிஸ் செக்ஷன் ஏடி கிளப் இந்த வாட்ஸ்அப் குரூப் சிறப்பான முறையில என்னுடைய மனைவியுடன் சேர்ந்து வழி நடத்தி கொண்டிருக்காங்க. ஸோ அந்த சகோதரிகளுக்கு இந்த நேரத்தை நான் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மௌலானா அவர்கள் அறிவித்த வெற்றியாளர்களுக்கு Marzooqa_Online_Shopping மூலமாக ஆர்டர் செய்து பரிசு பொருட்கள் அவர்களுடைய வீட்டு முகவரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ்.
அதன் அடிப்படையில் ஒவ்வொரு நபருக்கும் 3 ஹாட் பாக்ஸ் என்ற அடிப்படையில் 7 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. அதுபோல் 4 நபர்களுக்கு இந்த hot box, single hot box வழங்கப்பட்டது. மேலும் இலங்கையை சேர்ந்த சகோதரிகளுக்கு பரிசு பொருள் தொகையாக வழங்கப்பட்டது. அதனுடைய விவரங்களை அவங்களுக்கு டெலிவரியான அந்த ஃபோட்டோஸ்லாம் அந்த குரூப்பில் நாங்கள் ஷேர் பண்ணதை பாருங்கள். ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் அவர்களுக்கும் அந்த பரிசு பொருட்கள் அவங்க வீட்டில் சென்றடைந்ததை அந்த புகைப்படங்களை நமது வாட்ஸ்அப் AIT club WhatsApp group, அந்த ladies club AIT club WhatsApp குரூப்பில் அவங்க பதிவு செய்து கொள்ளார்கள். அந்த புகைப்படத்தை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், அனைத்து சகோதரிகளுக்கும் நம்ம Marzooqa ஆன்லைன் ஷாப்பிங் மூலியமாக ஆர்டர் செய்து அவங்கள் வீட்டு முகவரிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட புகைப்படங்கள். ஸோ எல்லா சகோதரிகளுக்கும் இந்த பரிசு பொருட்கள் அவங்கள் வீட்டிற்கு சென்றடைந்தது. இலங்கையை சேர்ந்த சகோதரிகள் மட்டும் பரிசு பொருட்கள் பணமாக அனுப்பப்பட்டது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த மாதமும் மே 2ஆம் தேதி நமது ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் AIT club YouTube channel மற்றும் Marzooqa ஆன்லைன் ஷாப்பிங் இணைந்து நடத்தக்கூடிய மாதாந்திர கேள்வி நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் வருகின்ற மே 1 அன்று இரவு 10 மணி அளவில் நடைபெறுகிறது. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்க்கவும். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.